மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் லாபகரமாக அமையப்போகுது. லாபஸ்தானத்துல சந்திரன் இருந்து இந்த வாரம் தொடங்குகின்றது. தனஸ்தானத்துல தனகாரகன் இருந்து தனஸ்தான அதிபதியான சுக்கிரனை பார்க்கிறார். அதனால தொழில் மூலமா, உத்தியோகம் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபம் வந்து சேரப்போகுது. அந்த நம்பிக்கையோடு நீங்க வாரத்தை தொடங்கலாம். கிராமங்கள் எல்லாம் எதையாவது அளக்கும் போது, குறிப்பா தானியங்கள் எல்லாம் அளக்கும் போது ஒன்று இரண்டுன்னு சொல்லி கூட பண்ண மாட்டாங்க. லாபம் இரண்டு மூன்று அப்படின்னு சொல்லி அளக்கக்கூடிய பழக்கம் இன்றளவுல இருக்கு. அப்படியாக இந்த வாரம் நீங்கள் லாபத்தோடு எல்லாவற்றையுமே தொடங்கலாம். லாபம்னு சொன்னா இப்ப நம்ம சொன்ன மாதிரி உத்தியோகம், தொழில் இதுல வரும். மற்றவங்களுக்கு படிக்கிறது லாபமா இருக்கும். பாடங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், நல்லா புரியும். தேர்வுகள் இருக்குன்னு சொன்னா நீங்க நல்லா படிச்சு நல்லா பயிற்சி பெற்ற பதில்கள் வந்து உங்களுக்கு எழுதுற மாதிரியான கேள்விகள் வரும். அப்படி எல்லா இடத்துலையும் உங்களுக்கு லாபம் இருக்கு. இந்த வாரத்துல இது கார்த்திகை மாதம்னு சொல்றதுனால ஒவ்வொரு சோமவாரமும் விசேஷம்தான். அந்த சோமவாரத்துல சங்காபிஷேகம் நடக்கும். அதன் பிறகு ஏகாதசி விரதம் இருக்கு, கிருத்திகை விரதம் இருக்கு, பிரதோஷ விரதம், பௌர்ணமி விரதம், இவ்வளோ விரதங்கள் இந்த வாரத்துல வருது. இது இல்லாம பரண தீபம், கார்த்திகை தீபம் சொல்லி விசேஷமான பண்டிகையும் வருது. அதனால அவரவருக்கு தகுந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது இந்த வாரம் லாபகரமாக அமையும்.